மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் பெயரால் வாழ்த்துக்கள். சிறப்பாக இந்த மே மாத வணக்க மாதத்தினுடைய வாழ்த்துக்கள். மாதாவினுடைய வணக்க மாதத்தில் முதல் நாள் நாம் இன்று இருக்கின்றோம். இந்த முதல் நாளில் நாம் பார்க்க போகிறது எந்த மாதாவுடைய காட்சியினால் மாதா முதல் முதல் காட்சி அளித்த விவரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. புனித யாகப்பர், அப்போஸ்தலரான புனித யாகப்பருக்கு மாதா காட்சி அளித்த விவரங்கள் தான் இன்றைய முதல் நாளில் நாம் பார்க்க போகிறோம். கிபி 39 அந்த ஆண்டில் புனித யாகப்பர், ஜேம்ஸ் the great, அவர்தான் நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு ஸ்பெயின் நாட்டுக்கு போறார். இந்த யாகப்பர் யாருன்னா ஜெபதேயுவின் மக்கள் அப்படின்னு நம்ம நற்செய்தியில் அடிக்கடி பார்ப்போம். ஜெபதேயுவின் மக்கள் யாருன்னா ஜெபதேயு, சலோமி, இவங்க தான் தாய் தகப்பன். ஜெபதேயுன்றது தகப்பன், சலோமின்றவங்க தாய். இவங்களுக்கு பிறந்தவர் தான் இந்த யாகப்பரும் அருளப்பரும். இவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். ரெண்டு பேருமே ஆண்டவர் கூட இருந்தவங்க, அப்போஸ்தலர்கள். எவ்வளவு முக்கியமான ஆள் பாருங்க. இவர் இந்த யாகப்பர், நான் யாகப்பர்னு சொல்றது சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். அது புதிய மொழிபெயர்ப்புல யாக்கோபுன்னு இருக்கும். யாகப்பர், ஜேம்ஸ், யாக்கோபு இவங்க எல்லாம் ஒன்று தான், ஒரே ஆள் தான். ஆக இந்த யாகப்பர் கிபி 39வது வருடம் ஸ்பெயின் நாட்டுக்கு ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கலான்ட்டு போறார். இந்த யாகப்பர் எப்போ பிறந்தாருன்னா கிமு 5வது ஆண்டில், ஆண்டவர் பிறக்கிறதுக்கு முன்னால் ஒரு 5 வருஷம் பிறந்திருக்கார் முன்னால். அவர் நற்செய்தி அறிவிக்கிறதுக்கு போறார் ஸ்பெயின் நாட்டுக்கு. அங்கே போய் நற்செய்தி அறிவிக்கிறார். ஆனால் பெரிய பலன் ஒன்றுமில்லை, மனம் மாற்றம் இல்லை, யாரும் அவ்வளவா யாரும் கிறிஸ்தவங்களா மனம் மாறலை. அப்போ அவர் மனம் முடிஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம வந்து ஆண்டவருடைய நற்செய்தியை போதிக்கலான்ட்டு போனால் யாருமே மனம் மாறலையே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறார். ஒரு இடத்துல உட்காந்து ஒரு ஜெபிக்கிறார் ரொம்ப மன வருத்தப்பட்டு. அந்த இடம் எதுன்னா சரகோசா அப்படின்ற நதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப அழுது புலம்பி வேண்டார் ஆண்டவர்கிட்ட. அப்போ என்ன நாளுன்னா ஜனவரி மாதம் 2ஆம் தேதி 40வது ஆண்டு, கிபி 40வது ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி. அங்கதான் அன்றைக்கு தான் அவர் அந்த ஆத்தோரம் உட்காந்து அழுது ஜெபம் செய்கிறார் ஆண்டவர்கிட்ட. அப்ப மாதா யார் தன்னுடைய பிள்ளைகள் துன்பப்படுகிறார்களோ அவங்கள தேற்றுவதற்கு, ஆறுதல் தருவதற்கு உடனடியாக வராங்க. அதுவும் தன்னுடைய மகனுடைய அப்போஸ்தலர்ன்றதுனால, அதுவும் தன்னுடைய மகனுடைய அப்போ நற்செய்தி அறிவித்து பலனில்லைன்னு வருந்துறாரே இந்த மகன் அப்படின்றதுனால வருத்தத்தில் இருந்த அப்போஸ்தலரை தேற்றுவதற்கு மாதா வராங்க. மாதா அப்பியரா வராங்க, காட்சி தராங்க. அப்போ மாதா உயிரோடு இருக்கிறாங்க. அதுதான் இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய அதிசயமான செய்தி. மாதா ஜெருசலேமில் உயிரோடு இருக்கிறாங்க. உயிரோடு இருக்கிற மாதா ஜெருசலேம்லேருந்து ஸ்பெயின் நாடு எவ்வளோ தூரம், ஏறக்குறைய ஒரு 1000 2000 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கள் கூகுளில். அங்கே ஸ்பெயின் நாட்டுக்கு மாதா அங்கேயும் காட்சி கொடுக்குறாங்க அப்போஸ்தலர் யாகப்பருக்கு. அதுவும் எப்படி சொல்கிறாங்க எப்படின்னா, சம்மனசுகள் ஒரு தூணை 6 அடி உயர தூணை தூக்கிட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா ஜஸ்பார் தூண் அப்படின்னு. ஜஸ்பாருங்கிறது ஒரு சிகப்பு நிற கல், அது சூரியகாந்த கல்லுன்னுவாங்க. நீங்கள் போட்டு பாருங்கள் கூகுளில், அது எப்படி இருக்குன்ற கலர்லாம் தெரியும். சிகப்பு நிற கல் அது. அது 6 அடி உயரம். அந்த 6 அடி உயர தூணை சம்மனசுகள் தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. அதன் மேலே மாதா காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து அந்த மகனுக்கு தன்னுடைய மகனுடைய நற்செய்தியை அறிவிக்கின்ற யாகப்பர் என்ற மகனுக்கு ஆறுதல் கொடுக்குறாங்க. அந்த காட்சியை அவர் அப்படியே திடப்படுத்திடுச்சு. மாதாவுடைய இனிமை, மாதாவுடைய அந்த முகம், அந்த தரிசனமே அவர் என்ன செஞ்சிச்சு, அந்த மன வேதனையெல்லாம் போய் புது திடனை வாங்கிக்கிறார். அப்போ மாதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் என்னுடைய வீடா மாறும், மாறி இந்த இந்த இப்போ நீ பார்க்குற இந்த காட்சி இருக்குல்லையே, இந்த தூண், அந்த தூண் மேலே என்னுடைய உருவம். மாதா ஒரு வேலையை செஞ்சாங்க. என்னன்னா, தூண் இருந்துச்சு, சமணசுகள் கொண்டு வந்தாங்க. அந்த தூண் மேலே தன்னுடைய சுரூபத்தையே மாதா ஒன்று வைக்கிறாங்க. தன்னுடைய சுரூபத்தை மாதாவே வைக்கிறாங்க. வச்சு அதை ஒரு ஆல்ட்ரா வைக்கிறாங்க காட்சியில். அப்போ அதை சொல்கிறாங்க, இந்த தூணினாலும் இந்த இந்த சுரூபத்தினாலும் இந்த இடம் ஒரு ஆல்ட்ரா, ஒரு பீடமாக மாறி இது ஒரு கோயிலாக ஆக்கப்பட வேண்டும். முன்னால் நீ கட்டணும் ஒரு கோயிலை, அது என்னுடைய வீடாக இருக்கும். இந்த வீட்டில் என்னுடைய மகன் இந்த நாட்டு மக்களால் மிகப்பெரிய மரியாதையை அடைவார் அப்படின்ட்டு வணக்கமும் பக்தியும் ஆராதனையும் என்னுடைய மகனுக்கு செலுத்தப்படும் அப்படின்றாங்க மாதா அந்த இடத்துல. அப்போ அவர் செய்கிறார். ஆண்டவருடைய மாதாவுடைய காட்சியை, குழந்தைய சோட மாதா வந்திருக்கிறார். அந்த காட்சியை பார்த்தோன்னு அவருக்கு தைரியம் வந்துருச்சு. மாதா ஆறுதல் கொடுக்குறாங்க, நீ சளைக்காம நீ நற்செய்தி பணி ஆற்று, உன்னால் முடியும், என்னுடைய மகனுடைய நற்செய்தியை அறிவிப்பேன்ட்டு மாதா அவருக்கு ஆறுதலையும் தேறுதலையும் நம்பிக்கையும் திடத்தையும் கொடுக்குறாங்க. எப்படி மேல் மாடியில் பயந்துக்கிட்டு இருந்த அப்போஸ்தலர்களை மாதா திடப்படுத்தினாங்களோ அதே மாதிரி இங்கேயும் திடப்படுத்தல் நடக்குது. அவர் ரொம்ப அதிகமான ஒரு சக்தி பெற்றார் மாதாட்டிருந்து. அப்போ கிபி 40 அங்கே ஒரு ஆலயம் கட்டுகிறார் புனித யாகப்பர், சென்ட் ஜேம்ஸ். அதுதான் உலகத்தில் முதல் முதல் மாதாவிற்காக கட்டப்பட்ட ஆலயம். இதுதான் வரலாற்றில் முதல் முதல் மாதாவுக்கென்று கட்டப்பட்ட ஆலயம். கிபி 40வது ஆண்டில் புனித யாகப்பர் ஆண்டவருடைய அப்போஸ்தலரால் கட்டப்பட்ட ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்கணும். சரி, இந்த ஆலயம் மாதாவால் காட்சி நடைபெற்றதாலும் அந்த புதுமையான சுருவம் இருந்ததாலும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு திருத்தலமாக அதிகமாக மக்கள் ஈர்க்கின்ற இடமா ஆயிடுச்சு அப்பயே ஆரம்ப நாட்கள்லேயே. அதனால என்ன ஆகுதுன்னா அது முக்கியமான இடமா மாறிடுச்சு, ஒரு பெரிய சென்டர் ஆயிடுச்சு. அங்கே நிறைய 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 மனமாற்றம் நடந்துச்சு. மாதா அதுதான் சொன்னாங்க, மாதா நினைச்சா யாராலையும் முடியாத காரியத்தை ஒரே செகண்ட்ல ஆக்கிடுவாங்க. அவர் யாகப்பர் கஷ்டப்பட்டு நற்செய்தி அறிவிச்சு பலனே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் மாதாவுடைய காட்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் மிகப்பெரிய ஆலயமாக இருந்துச்சு. ஒரு மனம் திரும்புதலுக்கான இடம் ஆயிடுச்சு, சென்டர் ஆஃப் கன்வர்ஷன் அப்படின்னு ஆயிடுச்சு. அங்கே வரக்கூடிய எல்லாரும் மனம் மாறி ஆண்டவருடைய நற்செய்தியை ஏற்று எல்லாரும் கிறிஸ்துவர்களானாங்க, கத்தோலிக்கர்களானாங்க. அந்த நாடு முழுவதுமே கத்தோலிக்க நாடானுச்சு, ஸ்பெயின் நாடு முழுவதுமே. அப்போ இந்த பாத்திரார் இதெல்லாம் வளர்ந்து வளர்ந்து வளருது. அந்த திருத்தலம் பெரிய பெரிய புதுமைகள்லாம் நடக்குது. அங்கே மிகப்பெரிய ஒரு ஆலயம் கட்டப்பட்டு 17வது நூற்றாண்டில் அது ஒரு மறை மாவட்டத்தினுடைய பேராலயமாக கத்தீட்ரலாக அது ஆகுது 17வது நூற்றாண்டில். பிறகு யாகப்பர் என்ன பண்ணிடுறாரு, அவர் ஜெருசலேம் போகிறார். ஜெருசலேமில் ஏரோது அக்ரிப்பா, முதலாவது ஏரோது அக்ரிப்பாவால் அந்த மன்னனால் ஆண்டவரை போதிச்சதுனால அவர் தலை வெட்டப்பட்டு மரணம் அடைகிறார். வேத சாட்சியா மரிக்கிறார். முதல் முதல் வேத சாட்சியான அப்போஸ்தலர் புனித யாகப்பர் தான், சென்ட் ஜேம்ஸ் தான். அவர் தான் ஆண்டவருக்காக முதல் முதல் வேத சாட்சியா தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்த அப்போஸ்தலர். அதில் அப்போஸ்தலர் பணி 12வது அதிகாரம் 1-2 வசனங்களை பார்த்தீங்கன்னா அது இருக்கும். இது இப்படி நடக்குது. அப்புறம் 44ல் கிபி 44ல் என்ன செய்கிறாங்கன்னா, அவரது உடலை அவருடைய நண்பர்கள் அவருடைய சொந்தக்காரங்களாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, அவர் எங்கே போதித்தாரோ ஆண்டவரை, எங்கே ஸ்பெயின் நாட்டில், அங்கே கொண்டு போய் அடக்கம் பண்ணணுன்ட்டுன்னு போகிறாங்க. கொண்டு போகிறப்ப அந்த நாட்டில் மிகப்பெரிய புதுமைகளாக நடக்குது. இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டினுடைய அரசி என்ன செய்கிறாங்க, நேரில் வந்து பார்த்துட்டு மரியாதை செய்கிறாங்க. அந்த அரசிக்கே மிகப்பெரிய புதுமை நடக்குது. உடனே அந்த அரசி என்ன பண்ணுறாங்க, அந்த நாட்டில் ஒரு வயல்வெளியில் அவரை அடக்கம் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்து அவரை அடக்கம் செய்கிறாங்க. அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் சாண்டியாகோ. ஸ்பெயின் நாட்டில் சாண்டியாகோன்ற இடத்துல அவருடைய உடல் இன்றும் இருக்குது, அடக்கம் செய்யப்பட்ட உடல். அதுக்கு மேலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆலயம் இருக்குது. உலகத்தில் 3 அப்போஸ்தலர்களுக்குத்தான் கல்லறை மேலே ஆலயம் இருக்குது. அதில் அவரும் ஒருத்தர். முதலாவது புனித ராயப்பர், அது இத்தாலி நாட்டினுடைய தலைநகர் ரோமில் இருக்குது. ரோம் புனித பீட்டர், சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கானுவோம் அந்த ராயப்பர் பேராலயம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ராயப்பருடைய கல்லறை இருக்குது. அங்கே தான் பாப்பரசர் வந்து நம்மளை ஆட்சி செய்து வருகிறார். ரெண்டாவது இந்த யாகப்பர், இந்த யாகப்பருடைய கல்லறை மேல் கட்டப்பட்ட ஆலயம் ஸ்பெயின் நாட்டில் சாண்டியாகோன்ற இடத்துல இது இருக்குது. அதனால தான் சந்தியாகப்பர்னு அதுக்கு பேர் வருது. சாண்டியாகோன்ற அந்த வார்த்தையிலிருந்து வந்து தான் சந்தியாகப்பர்.
அது இரண்டாவது ஆலயம். மூன்றாவது ஆலயம் நம்முடைய இந்தியாவில் சென்னையில் சாந்தோமில் இருக்குது. அங்கே புனித தோமையாருடைய கல்லறை மேல் கட்டப்பட்ட ஆலயமாக இருக்குது. ஆக இந்த மூன்று ஆலயங்கள் தான் அப்போஸ்தலர்கள் கல்லறை மேலே கட்டப்பட்ட ஆலயங்கள். அப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம் இந்த யாகப்பருக்கு இருக்குது. செபதேயுவின் மக்கள் என்ற அருளப்பர், யாகப்பர், ஆண்டவருடைய அப்போஸ்தலர், இவங்க ரெண்டு பேருமே, இந்த ரெண்டு பேருமே மாதாவை அன்பு செய்தவர்கள். அதுதான் முக்கியமான பாயிண்ட். மாதாவை அன்பு செய்த சீடர் தான் அருளப்பர். அவர்கிட்ட தான் மாதாவை ஆண்டவர் கடைசியாக ஒப்படைக்கிறார். அவருடைய சகோதரர் தான் இந்த யாகப்பர். அந்த யாகப்பருக்கு தான் மாதா வரலாற்றில் முதல் முதல் ஸ்பெயின் நாட்டில் காட்சி கொடுத்து அந்த மகனை தேற்றுறாங்க. மாதா தேற்றி அவருக்கு நற்செய்தி இருக்கிறதுக்கு புது சக்தியை கொடுத்து அனுப்புகிறாங்க. அதுவும் மாதாவினுடைய பிள்ளையாக இருக்கிறார்கள். ஆக அன்பானவர்களே, இந்த முதல் நாளில் புனித யாகப்பருடைய மாதா காட்சியை நீங்கள் கேட்டீங்க. அதுதான் வரலாற்றில் நடந்த முதல் முதல் காட்சி. கிபி 40வது ஆண்டில் ஸ்பெயினில் சரகோசாவில் புனித யாகப்பருக்கு. மீண்டும் அடுத்த நாளில் இன்னொரு மாதாவினுடைய தெரியப்படாத காட்சியை நாம் தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, இந்த காட்சியினுடைய முழு விவரமும் நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் இருக்குது. மாதா காட்சிகள் என்ற தலைப்பில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். விவரமாக நிறைய படங்களோட இருக்கும், பாருங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வணக்கம் மாத பக்தி இருக்கும். அந்த வணக்க மாத பக்தியும் நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பாருங்கள். மாதா பக்தியில் வளருங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதர்களாக இருந்து மாதாவுடைய பக்தியை பரப்புங்கள். தேவானையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.